Hi friends, welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம டக்குன்னு 10 நிமிஷத்தில் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 மாங்காய் எடுத்துக்கலாம். அதை நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சுத்தமாக கழுவிக்கிறலாம். கழுவிட்டு இதை வந்து அருகாமனை இல்லைன்னா கத்தி ரெண்டில் எதுலனாலும் நல்லா குட்டி குட்டியாக பொடுசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். பாருங்கள், நான் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா குலுக்கி விட்டுறலாம். என்னடா 2 மாங்காய் எடுத்தால் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாதி சும்மாவே அப்படியே அரவையில் ஓடிட்டுருக்கு. பிள்ளைங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு மாங்காய் தான் நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். எனக்குமே சும்மா இருக்க முடியல. உப்பு மிளகாத்தூள் போட்டு மாங்காவை பார்க்கவும் எனக்குமே அப்படியே ஒன்று ரெண்டாக நானும் எடுத்து எடுத்து உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஊறுகாய்க்கு சிம்பிளாக ஒரு பொடி வந்து தயாரிச்சுக்கலாங்க. அஞ்சே அஞ்சு காஞ்ச மிளகா, எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் சும்மா லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் கடுகுங்க. கடுகு வந்து நல்லா லேசாக வெடிக்கவும் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் வெந்தயம். நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால அளவுகளுமே வந்து கம்மியாக தான் இருக்கணும். இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துக்கிறலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக அடிச்செடுத்தால் போதும். கொர கொரப்பாக இருந்தாலே நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் காயவும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு நம்ம ஏற்கனவே கலந்து குலுக்கி வச்சுருக்கிற இந்த மாங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். அதுக்கு மேலே இருக்க தேவையில்லை. அதுக்கு பிறகு கொல கொலன்னு ஆயிரும். இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம தயிர் சாதம் இதுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம இப்போ உடனே டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். 10 நிமிஷம் போதும். 10 நிமிஷம் கூட அதிகம்தான். இப்போ இந்த ஊறுகாய் வந்து நல்லா ஆறவும் ஒரு டப்பாவில் போட்டு நமக்கு எப்போ தேவையோ எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.